ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம புத்தாண்டில் 10 நாள் பலனை தொடங்குகிறோம். அதாவது ஜனவரி 1, 2026 முதல் ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் உள்ள பலன்களை மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். புத்தாண்டு முதல் நாளே வியாழக்கிழமை ஜனவரி 1 ரோஹிணி நட்சத்திரம். நமக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துல சந்திரன் நல்ல பலமா இருக்காரு. வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகள், குடும்பம் சார்ந்து நாம் கொண்டாடுறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. கேதுக்கும் இந்த சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, புதனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இதனால என்ன அப்படின்னா சில பர்ச்சேஸ் பண்றது, அதே மாதிரி மகிழ்ச்சியா இருக்கிறது, கொண்டாடுறது, இதுக்கெல்லாம் உகந்த நாளாக. ஜனவரி 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். 2 பாதம் ரிஷபராசியிலையும் 2 பாதம் மிதுன ராசியிலையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சந்திரன். சரி, இந்த செவ்வாய் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா 9ஆம் இடமான தனுசு ராசியில சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிற காரணத்தினால மேல் படிப்பு சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். PhD இந்த மாதிரி பண்றவங்க மற்றும் கவுன்சிலிங், கன்சல்டிங், மார்க்கெட்டிங் இந்த லைனில் இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த நாளில். நண்பர்கள் வட்டாரங்களில் நல்ல பழகக்கூடிய அமைப்பு. நாம் ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய பிரியமானவர்களோட நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதும் இந்த நாளில் நடக்கும். செவ்வாய் அப்படின்றது நம்ம ஒரு கருவிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கன்சல்டிங் பண்ணுறோம், கமிஷன் வகையில் தொழில் பண்ணுறோம், அல்லது ரியல் எஸ்டேட்டில் தொழில் பண்ணுறோம், இதுக்கும் நல்லாயிருக்கும். ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசியில சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்துல போறாரு. நமக்கு லாபஸ்தானத்துல கும்பராசியில ராகு ராகுனுடைய சதய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ள நாளாகவும், கன்சல்டிங், ஐடி லைனு மற்றும் லாஜிஸ்டிக்ஸு இது மாதிரியான ஒரு ப்ரொஃபஸராக இருக்கோம், ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்துகிறோம், இது மாதிரியான தொழில்களுக்கு சாதகமாக நாளாக அமைகிறது. நிறைய தொடர்புகள் ஏற்படும். அதே மாதிரி வெளிநாடு தொடர்புகள் சம்பந்தப்பட்டதுலையும் நல்லா இருக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் சிறப்பான நாளாக இது இருக்கும். ஜனவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூசம் நட்சத்திரம்.
குருவனுடைய நட்சத்திரம். குரு மூணாம் இடத்துல அதே புனர்பூசத்திலேயே இருந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துறாரு. குரு குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கிறது. ஐடி லைன்ல இருக்கவங்களுக்கும், ப்ராஜெக்ட் பண்றவங்களுக்கும், ரிஜிஸ்ட்ரேஷன் துறையில பதிவு துறையில இருக்கவங்களுக்கும், உங்களுடைய ஆவணங்கள் பதிவு பண்றதுக்கும், ஒரு பேர் வைக்கிறது குழந்தைகளுக்கு, இது மாதிரியான நிகழ்வுகளுக்கும், திருவிழாவுக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது, சேத்திராடனம் போகிறது மற்றும் சுற்றுலா போகிறது, இது மாதிரி விஷயங்களுக்கும், திருமண காரியங்களுக்கும், ரெண்டாம் திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், இது போன்ற சுப காரியங்களுக்கும் மிகச் சிறப்பான நாளாக அமைகிறது. அதனால சில பேருக்கு இடமாற்ற உத்தரவு, டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்டதுக்கும் வாய்ப்பு நல்லா இருக்கு. இப்ப இதே குருவனுடைய நட்சத்திரத்துல சனி கிரகம் 12ல இருக்கிறதுனால வெளிநாடு சார்ந்து வேலை வாய்ப்புகள் அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஜனவரி 5ஆம் தேதி திங்கட்கிழமை ஆயில்யம் நட்சத்திரம், அதாவது பூச நட்சத்திரம் மதியம் 1:24 வரைக்கும் இருக்கு. அதனால ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:11க்கு பூச நட்சத்திரம் தொடங்குகிறது, சனியினுடைய நட்சத்திரம். அதனால திங்கட்கிழமை மதியம் 1:24 வரைக்கும் சனியினுடைய பங்களிப்பு நமக்கு இருக்கிறது. இப்ப சனி 12ஆம் வீட்டுல இருந்தாலும் குருவோட நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால திடீர் நிகழ்வுகளாக ஒரு திடீர்னு நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், சுக அனுபவங்கள் கிடைக்கும். ஒரு ஆர்டர் கிடைக்கிறது, அல்லது திடீர் சிறு பயணங்கள் போயிட்டு வர்றது, ரெக்கார்டு அதாவது ஆவணங்கள் சம்பந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. மதியம் 1:24க்கு மேலதான் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. இப்ப புதன் நமக்கு 9ஆம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இந்த 9ஆம் இடம் அப்படின்னா என்ன சொல்ல வருது அப்படின்னா, மாற்றங்கள் இருக்கிறத விட்டு நம்ம ஏதாவது மாற்றி செய்யலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை ஈடுபடுத்திக்கணும். அது ரெண்டாவது தொழில்னு எடுத்துக்கலாம், ரெண்டாவது வேலைன்னு எடுத்துக்கலாம். இது மாதிரி நிகழ்வுகள் இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், வழக்கு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கும் இன்னைக்கு சாதகமாக இருக்கும். ஜனவரி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 12:17 வரைக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. அதற்கு பின்னால சந்திரன் சிம்மராசிக்கு போயிடுறாரு. மக நட்சத்திரம் தொடங்குது. மகம் என்பது கேதுனுடைய நட்சத்திரம். அதே சிம்மராசியில கேது இருக்காரு. சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், கலை சம்பந்தப்பட்டது, படிப்பு சம்பந்தப்பட்டது, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்டது மற்றும் அனைத்து விதமான கன்சல்டிங் லைனில் இருக்கவங்களுக்கும் கமிஷன் லைனில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். ஆன்மீகத்துக்கும் நல்லா இருக்கும். ஜனவரி 7ஆம் தேதி புதன்கிழமை மகம் நட்சத்திரம் நண்பகல் 11:56 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் பூரம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் பலமாக 9ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்னைக்கும் கேளிக்கை நிகழ்வுகள் எல்லாமே நல்லா இருக்கும். பட் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் சனியினுடைய உபநட்சத்திரத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகலாம். நம்ம அதே மாதிரி நம்ம நெருங்கி பழகிறவங்க கிட்ட இருந்து சில அதிருப்திகள் ஏற்படலாம். அதே மாதிரி ஒரு வழிபாடுகள், ஒரு ஆன்மீக சார்ந்த சிந்தனைகள், இதுல எல்லாம் கூட கொஞ்சம் கலக்கம் ஏற்படலாம், அதிருப்தி ஏற்படலாம். பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட இன்னைக்கு தலையிடுறது நல்லதல்ல. ஜனவரி 8ஆம் தேதி வியாழக்கிழமை நண்பகல் 12:24க்கு பூரம் முடிஞ்சு உத்தரம் தொடங்குகிறது. சூரியனுடைய உத்தர நட்சத்திரம். சூரியனை போல பலன் தருவது எப்படி அப்படின்னா, சூரியனும் சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்கு, செவ்வாயும் சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்கு, புதனும் சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்கு, சுக்கிரனும் சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்கு. இத்தனையும் சேர்ந்து பலன்களை இன்றைக்கு தருகிறது. அது அகம் சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். அதாவது உறவுகள் சார்ந்தும் உணர்வு பூர்வமான விஷயங்களாகவும் கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கு ஆதாயமாகவும் அந்த நாள் போகும். ஜனவரி 9 வெள்ளிக்கிழமை அஸ்தம் நட்சத்திரம், அதாவது நண்பகல், அதாவது மதியம் 1:40 அஸ்த நட்சத்திரம். இது பொருள் வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், உணவு தொழில்கள், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கு. ஜனவரி 10ஆம் தேதி சனிக்கிழமை இந்த அஸ்த நட்சத்திரம் மதியம் 3:39க்கு முடிஞ்சு சித்திரை நட்சத்திரம் தொடங்குகிறது. சித்திரை நட்சத்திரத்துக்குரிய செவ்வாயும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால பழக்க வழக்கங்கள், இப்போ டீனேஜில் இருக்கவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க, இதுக்கெல்லாம் பழக்க வழக்கங்களை சில கிளர்ச்சிகள் உண்டாகும். அதே நேரத்தில் நமக்கு ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.